ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ஒன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசியில் செவ்வாய் பகவான் ராகு பகவானுடன் இணைகிறார். ராகுவை நோக்கி செவ்வாயும் செவ்வாயை நோக்கி ராகுவும் எதிரெதிரே பயணம் செய்கிறார்கள். செவ்வாய்க்கு செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் வீடு கொடுத்த குருவான் மேசராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் குருவான் பயணம் செய்கிறார். குருவும் செவ்வாயும் மேசராசி, அதாவது குருவும் செவ்வாயும் மே ஒன்றாம் தேதி வரை பரிவர்த்தனை, பிறகு குரு பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். குரு அந்த இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் இருப்பதால் காலபுருஷனுக்கு செவ்வாய் எட்டுக்கு உடையவர் என்பதாலும் மிகப்பெரிய விபத்துக்கள் ஏற்படும். வண்டி வாகனம் பயணம் செய்யும் போது டயர் வெடித்து வாகனம் நிலை தடுமாறி பல வாகனத்து மீது மோதி மிகப்பெரிய விபத்துகள் ஏற்படும். எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் நடப்பவர்களும், அதே போல் ராகு திசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் நடப்பவர்கள், அதே போல் செவ்வாய் திசையில் ராகு புத்தியும் ராகு அந்தரமும் நடந்தாலும், ராகு திசையில் செவ்வாய் புத்தி செவ்வாய் அந்தரம் நடந்தாலும் மிகவும் விழிப்புணர்வாக பயணம் செய்யவும், பாதுகாப்பாக இருக்கவும். மிகப்பெரிய விபத்துகள் கண்டத்தில் சிக்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். சிலருக்கு விபத்துகளில் கால் துண்டிப்பு கூட ஏற்படலாம். விழிப்புணர்வாக இருக்கவும். அதே போல் கட்டட வேலை மற்றும் உயரமான இடத்தில் மின்கம்பம், மரத்தின் மீது வேலை, இப்படி உயரமான இடத்தில் வேலை செய்யும் போது கவனம் தேவை. மேலே இருந்து கீழே விழுந்து அடிபட்டு தலையில் பல காயம், பலத்த காயம் ஏற்படும்.
கவனம் தேவை. மீனராசியில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்கவும். வாகன பயணங்கள் எச்சரிக்கையாக செய்யுங்கள். திருமண விசேஷங்களுக்கு போகும்போது மிகவும் எச்சரிக்கை தேவை. செவ்வாய்க்கிழமை மாலை மூணு மணி முதல் நாலரை மணிக்குள் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றி தீபம் போடுங்கள். அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் அந்த துர்க்கை அம்மன் காப்பாற்ற உடனிருப்பார். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.